Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 16/4/2025. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி புதன்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அதே முதல் மேசம் முதல் மீனம் வரைக்கும் உங்களுக்கு 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். கோச்சார பலன்கள் என்னங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கு உண்டான பலன்கள். அதாவது சந்திரனை பேச வச்சு வேத ஜோதிடத்தில் நம்ம சந்திரனை பேச வச்சு தான் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம நகர்த்திட்டு வரோம். அவர் எந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தை பேசாத அந்த நாள் நமக்கு இருக்கும். சரிங்களா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பயணிப்பார். ஒரு நாளில் பாதி நாள் பயணிப்பார், பாதி நாளைக்கு மேலே வேறு நட்சத்திரத்தில் பயணிப்பார். இப்படிலாம் வந்து நமக்கு மாறி மாறி வந்து நமக்கு சந்திரன் வந்து பயணிப்பார் இல்லையா? அப்படி அந்த பயணம் செய்யக்கூடிய நட்சத்திரத்தை பேச வச்சு தான் நம்ம அதை கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கும். அதே வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு, ராசியா நிறம் ஊதா. விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி செலவுகளில் கொஞ்சம் விழிப்புணர்வு தேவை. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பயணங்கள் அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைய நாள் நீங்கள் சிறப்பாக மாற்றிக்கிங்க. அது போக இன்றைய நாளை கொஞ்சம் ஒரு ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட ஒரு மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இன்றைய நாளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. செலவுகள் கூட கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் பயணங்கள் மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு போகிறதுக்கு நல்லது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு, ராசியா நிறம் ஊதா. சரிங்களா? உங்களுக்கு 1 8ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகவும், அதே மாதிரி தேடல்கள் அதிகரிக்கும் நாளாகவும், அதே மாதிரி அமைதியான ஒரு சூழ்நிலை உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளாக இருக்குது. எதிர்காலத்தை பற்றின ஒரு சிந்தனைகள் உங்களுக்கு இன்றைய நாளில் மேலோங்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பணம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் பொன்னிறம். அதே மாதிரி உங்களுக்கு ராசியா நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 + 4. சரிங்களா? அடுத்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் உங்களுக்கு ஆரஞ்சு. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல மகிழ்ச்சியான ஒரு நாளாகவும், அதே மாதிரி கவலைகள் விலகும் நாளாகவும், ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகவும், கொஞ்சம் லாபகரமான நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாகவும், கவலைகள் விலகும் நாளாகவும், ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகவும், உங்களுக்கு ஒரு புதுவிதமான மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசைன்னா வடக்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான நம்பர், அதாவது ராசியா நம்பருங்கிறது 8 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? தெளிவு பிறக்கும் நாளாகவும், திறமைகள் மேலோங்கும் நாளாகவும், அதே மாதிரி உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அதிகார உயர்வு, பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த நாளில் இருக்கும். இன்றைய நாளை கொஞ்சம் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுடைய கோபதாபங்களை விட்டு உங்களுக்கு அடுத்த கட்டமாக நீங்கள் என்னம்மா செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத யோசிங்க. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மேன்மையான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதுபோக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆலய வழிபாடோடு நீங்கள் பண்ணும்போது இன்னும் கூட ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் பச்சை. உங்களுக்கு 5 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு, ராசியா நிறம் ஊதா. சரிங்களா? ஆதரவு கிடைக்கும் நாளாகவும் அதே மாதிரி இழுபறிகள் மறையும் நாளாகவும் கொஞ்சம் அனுகூலங்கள் கிடைக்கும் நாளாகும். அதாவது உங்கள் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது எதிர்பார்த்து போன விஷயங்கள் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன எதிர்பார்க்குமோ அந்த நாள் இது நடக்கிறதுக்கும் இன்றைய நாளில் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளாக இழுபறியில் இருந்த சில விஷயங்களும் இன்றைய நாள் உங்களுக்கு கண்டிப்பாக அது கை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், இன்றைய நாள் ஒரு ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாள் தொடங்கும் போது இன்னும் கூட ஒரு மேன்மையான சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக இன்றைய நாளில் உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் ஊதா. சரிங்களா? உங்களுக்கு 8 7ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. சரிங்களா? சங்கடங்கள் விலகும் நாளாகவும் எதிர்பார்ப்புகள் நிறைவு நாளாகவும் முயற்சி கைகூடும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் குடுக்கல் வாங்கல இருந்த பிரச்சனைகள்லாம் இன்றைய நாளில் தீர்ந்து நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அடுத்தடுத்த முயற்சிகள்லாம் உங்களுக்கு கைகூடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபகரமான நாளாகவும் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் கிடைக்கிற ஒரு நாளாகவும் இருக்கும். சங்கடங்கள்லாம் இன்றைய நாளில் மறைஞ்சு ஒரு சுபிட்சமான ஒரு உறவு நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு ஆலய வழிபாட்டை மேற்கொள்ளும் போது இன்னும் கூட ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 6, அனுகூலமான திசை அப்படின்னா வடக்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. சரிங்களா? அடுத்து வந்து துலாம் ராசி. துலாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் 1 1 8. அதே மாதிரி உங்களுக்கு ராசியா நிறம்னு பார்த்தீங்கன்னா நீலம். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஆர்வம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே மாதிரி முன்னேற்றங்கள் கைகூடும், மாற்றங்கள் பிறக்கும் நாளாகவும் இருக்கும். கொஞ்சம் புதுவிதமான விஷயங்களில் நீங்கள் முயற்சி பண்ணுறதுக்கும் சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்கள் மேற்கொள்றதுக்கும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உனக்கு வடக்கு, ராசியா நிறம் நீலம். உங்களுக்கு வந்து 1 8ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு. சரிங்களா? இளம் சிவப்பு உங்களுக்கு. அதே மாதிரி இன்றைய நாள் பொறுமையுடன் செயல்படவும் மேன்மையாக இருக்கக்கூடிய நாள். அதாவது கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப்பு மேன்மை அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பொறுப்புகள் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பொறுப்பு கொடுத்துட்டாங்களே அப்படிங்கிறக்காக நீங்கள் அதிகமாக வந்து அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படி செஞ்சு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைய நாளில் அதிகமான செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகளில் கொஞ்சம் இன்றைக்கு நாள் கவனம் தேவை. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடகிழக்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி 9 5 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னா தெற்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் வந்து அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சிந்தனைகள் மேலோங்கவும் உதவிகரமான நாளாகவும் இருக்கும். அதாவது இது வரைக்கும் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன சங்கடங்கள் பிரச்சனைகள்லாம் இன்றைய நாளில் தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வரவுகளும் இன்றைக்கு திருப்திகரமாக தான் இருக்கும். வரவுகள்லாம் இன்றைக்கி உங்களுக்கு கிடச்ச நீங்கள் ஏதாவது கொடுத்த இடத்துல பணங்கள்லாம் கொஞ்சம் கண்டிப்பாக திரும்பி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வரவுகள் மேம்படுறதுக்கும் ஒரு அருமையான நாளாக இருக்கும். உங்களுக்கு அது அந்த அனுகூலமான திசை அப்படின்னா தெற்கு, ராசியா நிறம் மஞ்சள். உங்களுக்கு அனுகூலமான நம்பர், அதாவது ராசியான நம்பர் வந்து 2 7ங்கிறது உங்களுக்கு ராசியாக இருக்குது. அதே மாதிரி மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியா நிறம் ரோஸ். சரிங்களா? சங்கடங்கள் நீங்கவும் அதே மாதிரி லாபங்கள் மேம்படவும் முன்னேற்றங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. இன்றைய நாளில் நீங்கள் கொடுத்த கொடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், பண விஷயத்தில் நீங்கள் இன்றைய நாள் எதெல்லாம் நீங்கள் பண்ணீங்களோ அதெல்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி எதிர்காலத்துக்கு உண்டான இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு இன்னும் கூட மேன்மையான அதனுடைய ரிட்டர்ன்ஸுங்கிறது திரும்பி வரக்கு. அதாவது ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறீங்க இல்லையா, ஷேர் மார்க்கெட்டில் போடுறவங்களுக்குலாம் இன்றைய நாளில் பொறுத்த வரைக்கும் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது 1க்கு 2 திரும்பி வரக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாள் முயற்சி பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியா நிறம் ரோஸ். சரிங்களா? உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னா 7 6. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து தென்கிழக்கு, ராசியா நிறம் நீலம். சரிங்களா? வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் மதிப்பு உண்டாகும் நாளாகவும் புரிதல் மேம்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி உற்றார் உறவினருடைய ஆதரவு இன்றைய நாளில் உங்களுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உறவினர்கள் மூலியமாகவே நிறைய செலவுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? நிறைய விஷயத்தில் உங்களை கொண்டு போய் மாட்டி விட்டு போயிடுவாங்க. ஏதாவது ஒன்றில் செஞ்சுட்டு உங்களை பில்லு கட்ட வச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஏன்னா எப்பயுமே நம்ம வந்து கும்பராசிக்காரங்க கொஞ்சம் கௌரவமாக இருக்கணும்னு ஆசைப்படுவோம். அதனால் அந்த கௌரவத்தை பயன்படுத்தி நம்மளை எங்கேயாச்சும் ஒரு பண விஷயத்தில் மாட்டி விட்டு போகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த கும்பராசிக்காரவங்க அந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள் கௌரவம் முக்கியம் தான், அதோட நமக்கு பணம் முக்கியம். அதை நீங்கள் கவனமாக பார்த்துங்க. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, தென்மேற்கு, ராசியா நிறம் நீலம். சரிங்களா? வாய்ப்புகள் கிடைக்கும், கண்டிப்பாக புரிதல் உண்டாகும் நாளாகவும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 2 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து மீனம். மீன ராசிக்காரங்களுக்கு வந்து இன்றைக்கி அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் பச்சை. அலைச்சல் உண்டாகும் நாளாகவும் ஆதரவு கிடைக்கும் நாளாகவும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டிய நாளாகவும் இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒன்று சுப செலவுகளாகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாகும். கொஞ்சம் ஆலய வழிபாடு நீங்கள் கண்டிப்பாக வேணும். ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனி நடக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு நீங்கள் ஏதாவது ஒரு கையில் பாக்கெட்டில் ஒரு ஐயப்பனோ இல்லை முருகனோ இந்த மாதிரி ஒரு பாக்கெட்டில் ஒரு சாமியை வச்சுக்கிட்டு அதை டெய்லியும் காலையில் எழுந்திரிச்சி வேலைக்கு போகிறப்ப பார்த்து வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஐயப்பன் வந்து சனி பகவானுடைய அதிதேவதை. அதனால் வந்து நீங்கள் அவரை வழிபடுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 7 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? இப்போ 12 ராசிக்கு நம்ம 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி ரொம்ப குயிக்காக வீடியோ முடிச்சிட்டோம். கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால கண்டிப்பாக நாளைலேருந்து கொஞ்சம் சிறப்பாக இன்னும் கூட தெளிவாக விரிவாக போடுவோம். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.